ஏம்மா, நான் போய் விளாண்டுட்டு வந்துடுறேம்மா.
டேய் திக்கு, நில்லுடா. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டு போடா.
ஏம்மா, நாங்கள் கிரிக்கெட் தேவையான திங்ஸ்லாம் வாங்குறதுக்கு எல்லாரும் காசு ஷேர் பண்ணி வாங்க போகிறோம்மா. எனக்கு ஒரு 500 மட்டும் கொடுமா, போதுமா. அம்மா, அம்மா, உன்கிட்ட தாம்மா கேட்குறேன். சரி, ஒரு 300ஆ கிடைக்குமா? ஒரு 100 ருபீஸ். ஏம்மா, உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். காது கேட்கலையம்மா உனக்கு? உன் பக்கத்தில் நின்று தான் பேசிகிட்டு இருக்கேன். ஏம்மா, சரி, சாப்பாடு போடுமா, பசிக்குது. சாப்பிட்டு நான் கிளம்புறேன்.
சரிடா, போய் உக்காரு. தட்டில் போட்டு எடுத்துட்டு வரேன்.
நான் இங்கே இவ்வளோ கத்தி கத்திட்டு இருக்கேன், காசு கேட்கவும் காதில் இல்லாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கியம்மா. நடிப்பில் என்னையவே மிஞ்சிருவ புள்ளையம்மா.